வணக்கம். தமிழ் மொழியை அனைவரும் கற்க வேண்டும். தமிழ் கற்க அனைவரும் காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சிக்கு வாருங்கள் என பிரதமர் மோடி அழைப்பு விடுத்துள்ளார். மனத்தின் குரல் நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது, உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நான்காவது ஆண்டாக காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சி நாளை துவங்குகிறது. இந்த ஆண்டுக்கான காசி சங்கமம் நிகழ்ச்சி சுவாரஸ்யமான கருப்பொருளை தாங்கி வந்து கொண்டிருக்கிறது. தமிழ் கற்கலாம் என்பதே அந்த கருப்பொருள். எனவே அனைவரும் தமிழ் மொழியை கற்க வேண்டும். தமிழகத்திலிருந்து வரும் சகோதர சகோதரிகளை வரவேற்க காசி மக்கள் மிகுந்த ஆர்வமுடன் இருக்கின்றனர். தமிழகம் மற்றும் கேரள மக்கள் மகிழ்ச்சியடையும் வகையில் ஐஎன்எஸ் மகே நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பலின் முகப்பில் இரு மாநிலங்களின் பெருமையை உணர்த்தும் உரிமை சுருள்வாள் மற்றும் களரியட்டுக்கான வீர விளையாட்டு சின்னங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இவ்வாறு மோடி அவர்கள் கூறினார். திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ் எங்கேயோ கீழே போயிட்டே இருக்குது. 85,000 பேர் 50க்கு 20 மார்க் கூட எடுக்க முடியாமல் ஃபெயில் ஆகிட்டு இருக்காங்க. பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்.